டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஐரோப்பிய நாடொன்றில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான கதை. ஒரு பெண்மணி மிக அண்மையில் ஒரு புதிய வகையான கார் ஒன்றை, மிகவும் விலை கூடிய கார் ஒன்றை கொள்ளனவு செய்கின்றார். அந்த நாட்டிலேயே அவ்வாறான விலை கூடிய காரை வைத்திருப்பவர்கள் விரல் விட்டு எண்ணக்கூடிய எண்ணிக்கையானவர்கள். அத்தனை தூரம் மிக பெறுமதியான ஒரு கார். அந்த பெண்மணிக்கு மிக்க மகிழ்ச்சி. இத்தனை பெறுமதியான கார் ஒன்றை தான் வாங்கிவிட்டதில் மிக்க மகிழ்ச்சி. அவர் ஒரு நாள் அந்த காரிலே ஒரு குறிப்பிட்ட ஒரு விற்பனை நிலையத்துக்கு செல்கின்றார். சென்றதும் அங்கே சில பொருட்களை வாங்கிக் கொள்கின்றார். அந்த பெண்மணியும் ஐஸ்கிரீம் மீது மிகுந்த விருப்பமுடையவர். அவர் அன்றைய தினம் ஒரு சாக்லேட் வகை ஐஸ்கிரீம் ஒன்றை வாங்கி கொள்கின்றார். வாங்கி கொண்டு தன்னுடைய புதிய காரிலே வீடு நோக்கி செல்கின்றார். சென்று தன்னுடைய நாளாந்த வாழ்க்கையில் நடக்கின்ற விடயங்கள் எல்லாம் நடைபெறுகின்றது. இன்னும் ஒரு நாள் இவர் அதே கடைக்கு செல்லும் பொழுது அன்றைய தினம் அவருக்கு இந்த வெனிலா ஐஸ்கிரீம் வாங்க வேண்டும் என்கின்ற எண்ணம் வந்துவிட்டது. உடனே ஒரு வெனிலா ஐஸ்கிரீமை வாங்கி கொண்டு சென்று இந்த காரில் ஏறி அந்த காரை ஸ்டார்ட் பண்ணுகின்றார். கார் ஸ்டார்ட் வரவில்லை. புது கார் ஸ்டார்ட் வரவில்லையே என்று யோசித்து கொண்டு இவர் ஒரு மெக்கானிக்கை கூப்பிட்டு அந்த காரை காட்டி இப்படி சிறிது நேரம் சென்ற பின்னர் அந்த கார் ஸ்டார்ட் பண்ணப்பட்டு விட்டது. இவர் வீட்டுக்கு சென்று விட்டார். அதே ஒரு சாதாரண விடயமாகவே அவர் எடுத்துக்கொண்டார். இன்னும் ஒரு நாள் அவர் அதே கடைக்கு வருகின்றார். அன்று அவர் அந்த ஃப்ரூட்ஸ் ஐஸ்கிரீமை வாங்குகின்றார். பழங்கள் கலக்கப்பட்டிருக்கின்ற ஐஸ்கிரீமை வாங்குகின்றார். வாங்கி கொண்டு வீட்டுக்கு செல்கின்றார். சாதாரணமாக நடந்துவிட்டது இதுவும். இன்னும் ஒரு நாள் அவர் அதே கடைக்கு வந்து இன்றைய தினம் ஒரு வெனிலா ஐஸ்கிரீமை வாங்குகின்றார். வெனிலா ஐஸ்கிரீம் வாங்கி கொண்டு அந்த காரை ஸ்டார்ட் பண்ணினால் அந்த கார் ஸ்டார்ட் வருவதில்லை. அவருக்கு ஆச்சரியமாக இருக்கின்றது. நான் வாங்குகின்ற ஐஸ்கிரீமுக்கும் கார் ஸ்டார்ட் வருவதற்கும் அவ்வாறு சம்பந்தம் இருக்க முடியும், ஏதாவது மந்திரம் மாயம் ஏதாவது இருக்கிறதா என்கின்ற சந்தேகம் தான் இருக்கின்றது இவருக்கு. இருந்தாலும் ஒரு மெக்கானிக்கை கூப்பிட்டு காரை காட்டுகின்றார். அவரும் ஏதோ பார்க்கின்றார். இப்பொழுது கார் ஸ்டார்ட் பண்ணப்பட்டு விட்டது. வீட்டுக்கு சென்று விட்டார். வீட்டுக்கு சென்றதும் அந்த பெண்மணி தன்னுடைய கணவனிடம் இந்த விடயத்தை குறிப்பிடுகின்றார். நான் வெனிலா ஐஸ்கிரீம் வாங்கினால் இந்த கார் என்ஜின் ஸ்டார்ட் வருவதில்லை, இதுல ஏதோ மந்திரம் மாயம் இருக்கிறது என்று அந்த பெண்மணி சொன்னதும் அந்த கணவன் வாய் விட்டு சிரிக்கின்றார். இப்பொழுதே நான் அதை பொய்யாக்கி பார்க்கிறேன் பார் என்று சொல்லிவிட்டு இவன் அவளையும் அழைத்து கொண்டு அதே கடைக்கு சென்று ஒரு வெனிலா ஐஸ்கிரீமை வாங்கி கொண்டு வந்து இவர்கள் இந்த காரை ஸ்டார்ட் பண்ணுகிறார்கள். கார் ஸ்டார்ட் வருகிறது. மிகுந்த அல்லோல கல்லோலப்பட்டு சிறிது நேரத்தின் பின்னர் தான் அந்த கார் ஸ்டார்ட் வருகிறது. அவர்கள் கொஞ்சம் தூரம் செல்கிறார்கள். சென்றதும் அந்த கணவன் அந்த காரை அந்த இடத்திலேயே நிறுத்திவிட்டு, சரி நாங்கள் இப்பொழுது மீண்டும் அந்த கடைக்கு செல்வோம், வேறொரு ஐஸ்கிரீமை வாங்கி பார்ப்போம் என்ன நடக்கிறது என்று சொல்லி அந்த கடை வாயிலிலே காரை திறந்து விட்டு ஒரு சாக்லேட் ஐஸ்கிரீமை வாங்குகிறார்கள். கார் ஸ்டார்ட்டுடனே வருகிறது. ஆச்சரியத்துடன் செல்கிறார்கள். திரும்பவும் அந்த கணவன் இன்னும் சந்தேகப்படுகின்றார். சரி வா, நாங்கள் மீண்டும் சென்று இன்னும் ஒரு வெனிலா ஐஸ்கிரீமை வாங்கி பார்ப்போம் என்று வெனிலா ஐஸ்கிரீமை வாங்குகிறார்கள். காரில் ஏறி ஸ்டார்ட் பண்ணுகிறார்கள். கார் ஸ்டார்ட் வருவதில்லை. இவர்களுக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. இப்பொழுது கார் கம்பெனிக்கு செல்கிறார்கள். இந்த காரை வாங்கின கம்பெனிக்கு சென்று இந்த முறைப்பாட்டை சொல்லுகிறார்கள். நாங்கள் இந்த கடையிலே வெனிலா ஐஸ்கிரீமை வாங்கினால் உங்களுடைய காரின் என்ஜின் ஸ்டார்ட் வருவதில்லை என்று சொன்னதும் கம்பெனிக்காரருக்கும் காரின் உற்பத்தியாளர்களுக்கும் சிரிப்பாக இருக்கின்றது. வெனிலா ஐஸ்கிரீமுக்கும் காரின் என்ஜினுக்கும் எவ்வாறு தொடர்பு இருக்க முடியும் என்ற சிரிப்பு. அதே நேரம் ஒரு கஸ்டமரின் வேண்டுகோளை அவர்கள் நிறைவேற்றியே ஆக வேண்டும். அவர்கள் மிக பெறுமதியான பொருட்களை விற்பனை செய்பவர்கள் இந்த கஸ்டமரின் வேண்டுகோளை நிறைவேற்றியே ஆக வேண்டும். எனவே அந்த கம்பெனியிலிருந்து ஒரு 4 பொறியியலாளர்கள் இந்த காரை அந்த கடைக்கு வருமாறு சொல்லிவிட்டு அந்த கடைக்கு செல்கிறார்கள். சென்று அந்த கடையையும் ஆராய்கிறார்கள், இந்த காரையும் ஆராய்கிறார்கள். அவர்களும் பரீட்சித்து பார்க்கிறார்கள். வெனிலா ஐஸ்கிரீமை வாங்கிய பின்னர் காரை ஸ்டார்ட் பண்ணினால் கார் ஸ்டார்ட் பெறவில்லை. அவர்கள் ஒரு பொறியியலாளர் தான் அந்த உண்மை காரணத்தை கண்டுபிடித்தார். ஒரு கார் வந்து குளிர் பிரதேசங்களிலே பிரயாணம் செய்து வரும் பொழுது ஒரு சிறிது நேரம் அந்த என்ஜினுக்கு ஓய்வு கொடுத்த பின்னர் ஸ்டார்ட் பண்ணினால் தான் அந்த என்ஜின் ஸ்டார்ட் வரும். குளிர் பிரதேசத்தினூடாக பிரயாணம் செய்த ஒரு கார் வண்டி நிறுத்தி ஒரு கொஞ்ச நேரத்தில் ஸ்டார்ட் பண்ணினால் ஸ்டார்ட் வராது. சரி, இதற்கும் இந்த வனிலா ஐஸ்கிரீமுக்கும் என்ன சம்பந்தம் என்று பார்த்தால், வனிலா ஐஸ்கிரீம் அந்த கடையின் வாயிலுக்கு அண்மையாக அருகிலேயே இருக்கிறது. ஏனைய வகை ஐஸ்கிரீம்கள் எல்லாம் கடையின் பின்பகுதியிலே இருக்கின்றது. எனவே இந்த காரில் வருபவர் காரை நிறுத்திவிட்டு ஏனைய வகை ஐஸ்கிரீமை வாங்க வேண்டுமாக இருந்தால் கடையின் பின்பகுதிக்கு சென்று அங்கே ஐஸ்கிரீமை எடுத்து வர வேண்டும். வனிலா ஐஸ்கிரீமை வாங்குபவராக இருந்தால் அவர் உடனேயே அந்த வனிலா ஐஸ்கிரீமை வாங்கி கொண்டு அந்த காருக்கு செல்ல முடியும். ஆக இந்த நேர வித்தியாசம், மிக விரைவாக மீண்டும் காரை ஸ்டார்ட் பண்ணுகின்ற இந்த நேர வித்தியாசம் தான் அந்த கார் ஸ்டார்ட் வராததற்கான காரணம் என்று சொல்லியும், நீங்கள் வெனிலா ஐஸ்கிரீம் வாங்கினாலும் சிறிது நேரம் இங்கே காத்திருந்து விட்டு நீங்கள் காரை ஸ்டார்ட் பண்ணினால் ஸ்டார்ட் வரும் என்று சொல்லியும் அந்த பொறியியலாளர் தன்னுடைய அறிக்கையை கொடுக்கின்றார்.
நேயர்களே, இந்த கதையும் கதை தந்த பாடமும் மிக முக்கியமானது. எங்களிலும் பலர் இப்படித்தான் மூட நம்பிக்கைகளிலே நாங்கள் அகப்பட்டுக் கொள்கிறோம் என்கின்ற தத்துவத்தை தான் நான் இந்த கதையினூடாக புரிந்து கொண்டேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.